கடந்த வியாழக்கிழமை முதல் முன்னெடுத்திருந்த பணிப்புறக்கணிப்பை கைவிடுவதற்கு மருத்துவ ஆய்வுக்கூட நிபுணர்கள் சங்கம் தீர்மானித்துள்ளது. பதவி உயர்வு தாமதம் மற்றும் இணை சுகாதார பட்டதாரிகளை ஆட்சேர்ப்பு செய்வதில் உள்ள சிக்கல்கள் உள்ளிட்ட ஐந்து பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்குமாறு கோரி கடந்த வியாழக்கிழமை முதல் நிறைவுகான் மருத்துவ நிபுணர்களின் தொழிற்சங்க ஒன்றியம் பணிப்புறக்கணிப்பை முன்னெடுத்திருந்தது. பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்ட தொழிற்சங்கங்களின் பிரதிநிதிகள் ஜனாதிபதி பொதுமக்கள் ஒருங்கிணைப்பு அலுவலகத்தில் கலந்துரையாடல்களில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து குறித்த தொழிற்சங்கங்களின் நிர்வாக சங்கம் நேற்று முன்தினம் இரவு கூடியிருந்த நிலையில் பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தை நேற்று காலை முதல் தற்காலிகமாக கைவிடுவதற்கு நான்கு தொழிற்சங்கங்கள் நடவடிக்கை எடுத்திருந்தன. எனினும் ரவி குமுதேஷ் தலைமையிலான மருத்துவ ஆய்வுக்கூட நிபுணர்கள் சங்கம் பணிப்புறக்கணிப்பை தொடர்வதற்கு தீர்மானித்திருந்தது. இந்த பணிப்புறக்கணிப்பு நடவடிக்கையின் காரணமாக பல நோயாளர்கள் சிரமங்களை எதிர்கொண்டிருந்தனர். இந்த நிலையில் நேற்றிரவு கூடிய அந்த சங்கத்தின் நிறைவேற்று குழு இன்று காலை எட்டு மணியுடன் பணிப்புறக்கணிப்பை கைவிடுவதற்கு தீர்மானித்ததாக மருத்துவ ஆய்வுக்கூட நிபுணர்கள் சங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் ரவி குமுதேஷ் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் எதிர்வரும் வாரத்திற்குள் தங்களது பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்படாவிட்டால் நிறைவுகான் மருத்துவ நிபுணர்களின் தொழிற்சங்க ஒன்றியம் மீண்டும் பணிப்புறக்கணிப்பை முன்னெடுக்கும் எனவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.